சொல்லிக்கிட்டே வந்த வந்தேன் ஏன் ಮಾಡாத மற்ற இன்னொन sefer ಮಾಡಬೇಕು மற்றே ಮತ್ತೆ நீ பூஜைக்கு வரಂಗಿಲ್ಲ ஐயா வரತালি ಈಗ தரப்லே ஹங்கா எல்லார ரெடி மார்க்கனக்கதேவே 아 வரத்ல உண்டி கட்டி ஹங்கா ಹೋಗேப் போறன்றே 나우 வர்ததே நம்ம ಬಿட்டு ಹೋಗட சிற்பக்க ஆயிற்று நீ 나우 கட்டக்கதேவே கட்டி மேல வெக்கற நானு बंद செல்ப் ஹெல்ப் ಮಾಡ್ತানি বড় বড় கட்டி अंदर பூஜை ಹೋಗுறன்றಂತ кат кат্তি பாங்கற ನಮಗೆ ಸ್ವಲ್ಪ ಹೆಲ್ಪ್ ஆడ મત 나우 ஹோದ್ರತ್ತ ಅಷ್ಟಕ್ಕೆ பூஜை கட்டி மார்க்கே ಉண்டி આમல கட்டி اندر ஹங்கா ஹோದ್ರತ್ತ சரி ஆயிற்று சிற்பக்க ಉண்டி எந்து எந்து چلاறவla हां چلاದು ನೋಡವಾ நீمو

ಹತ್ತಿದ ಕಂಕಣ ಐತಲ್ಲ ಕಂಕಣ ಕಟ್ಟಿ ಆಮೇಲೆ ಹಾಲಿರೋದು ಉಂಡೆ ಎಡಿ ಮಾಡಿ ತೆಂಗಿನಕಾಯಿ ಒಡೋದು ಹಣ್ಕಾಯಿ ಮಾಡ್ಕೊಂಡು ಬನ್ರಿ ಮಮ್ಮಿ ಮಮ್ಮಿ ನಾನು ಉದ್ದನ್ ಕಡೆ ಹಾಕ್ತೇನೆ ಆಮೇಲೆ ತೆಂಗಿನಕಾಯಿ ಉದ್ದಿನ ಕಡೆ ಹಚ್ವಂಗೆ ಪಂಚಮಿ ಮಾಡಕ್ಕೆ ಬಂದಿರ பஞ்சமி அதற்கு பூஜை ஏ சங்கப்பணாங்க உண்டி கட்டி உண்டி திண்டுப்பா இல்லை இல்லை பூஜா பூஜா ரெடிவாடி ஏன்னா ஹெண்மக்கள் பூஜை மாதிரியாக ஏன் நம் நடுறத்லக ஏ கணேஷ் நீ நடித்ல அக்கார நான் நீ தங்கினாய் பங்கினாய் ஒடக்க எல்ப் பண்ணி நான் சும்மா ஏன்னா நமக்கு ஏன் தந்திர கொடல் நின் படி நீடோ தங்கி நம்ைத்தாத்தி பூஜா ம இது <laughs> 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 ஹம் ஆய் நாகப்பா நம்ம சந்த காப்பாட்கோப்பா ஏன்னா தந்திர கொள்ள காப்பாட்கா ஓம் நம நாகப்பா ஓம் நம நாகம் சரி ஆய்னர டெம்லூர் హాయ్ ఫ్రెండ్స్ సంక్షిప్త వీడియో దయట్టి నోడి సబ్స్క్రైబ్ షేర్ అంత ధన్యవాదాలు